நண்பர்களே, ஒவ்வொரு திதியிலும் பிறந்தவர்களின் குணநலன்கள் என்ன என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று துவாதசி திதியில் பிறந்தவர்களின் குணநலன்கள் என்ன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த துவாதசி திதிக்கு விஷ்ணு பகவான் அதிதேவதையாக இருக்கின்றார். இந்த துவாதசி திதியில் பிறந்தவர்கள் மிகுந்த செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். நல்ல குணநலனும் பண்புகளும் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய வாழ்க்கையானது மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு இருக்கும். மிகவும் அழகான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் மிகவும் தீர்க்கமாக சிந்தித்து ஆராய்ச்சி செய்து செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.